என் தாத்தா பேர் சின்னசாமி கவுண்டரு. என் தாத்தாவுக்கு 5 பசங்க, 5 பொண்ணு. எங்கள் தாத்தா அண்ணனுக்கு ஒரு பையன் பழனிசாமி அண்ணன் சித்தப்பா. எல்லாம் குடும்பமாக இருந்து எல்லாம் நல்லா ராஜபாபு வாழ்ந்தார். ராஜபாபு என் தாத்தா வாழ்ந்தார். அவர் சொன்ன பழிக்கும். அவர் தாயத்து காட்டினா 5 ரூபா 10 ரூபா தான். அவர் கை ரோசி பண்ணுவார். அவர் சொன்னது பழிச்சு நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து அது அவர் ஆசீர்வாதம் பெற்றாங்க. முதுகு பாருங்கள், நமக்கு முதுகில் எதுவுமே இருக்காது. அவர் கோடு வந்து 3 வேலு மாதிரி இருக்கும். என் தாத்தாவுக்கு ஒரு கோடு மாதிரி வந்து முதுகில் வேலு மாதிரி இருக்கும். நமக்கு வந்து முழு எதுவும் இருக்காது. அவருக்கு வந்து 3 மாலை மாதிரி இருக்கும். பழவே தெய்வ பாரதி. எங்களுடைய குலதெய்வ பஞ்சுமாதா சாமி ஆலயத்தில் எங்கள் தாத்தா வந்து சிலம்படுத்த ஆக சொல்லுவார். எங்கள் தாத்தா இருக்கும்போது ஐதீகமாக பூசை தாத்தா எங்கள் தாத்தா சின்னசாமி கவுண்டர் வந்து சிலம்பெடுத்து ஆக சொல்லுவார். அந்த வெளியூர் பக்கத்தவரெல்லாம் வந்து அந்த வாக்கு கேட்டுட்டு போவாங்க. இது இன்னும் அந்த பிள்ளை பழக்கலாம். சாமி வந்து பிடிச்சி அருள் வந்து அந்த சிலம்பெடுத்து ஆடினா தான் அந்த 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 கோயில் வீட்டில் போய் சிலம்பெடுத்து ஆட முடியும். அதான் சாமி சக்தி இருக்கணும். எங்கள் பஞ்சுமாதா சாமி வந்து பச்சை தண்ணி விளக்கறியுது. எங்கள் குலதெய்வமாக விளங்கக்கூடிய பஞ்சுமாதா சாமி இன்னும் வந்து ஐதீகமாக பச்சை தண்ணியில் விளக்கறியுது. புலாமட்டி ஆற்றுலேருந்து தீர்த்தம் கொண்டாந்து அந்த செவத்தை பூஜைப்போ பச்சை தண்ணி ஊற்றி அந்த 1000 திரி போட்டு வெளிவிட்டால் இன்னும் ஐதீகமாக அந்த பஞ்சுமாதா சக்தி கொண்ட பூஜை வாங்குறான். அதேமாதிரி இந்த மலைக்குன்றம் மேலே இருக்கும் பாலமுருகனுக்கு சக்திவேந்த முருகன், மேற்கு பக்கம் சக்திவேந்த முருகன் என்ன வேணும் வேண்டுதலுக்கு தான். கந்திஷ்டி போகாமல் செய்வினை பில்லி சுனியம் காற்று கருப்பு புதிரபாக்கி பழையம் இருந்தாலும் சரி, வம்ச விருத்தியாலும் சரி, குடும்ப கஷ்டங்கள் நீங்கி கந்திஷ்டி போகாமல் எக்கச்சக்கம் எல்லா கஷ்டம் நீக்கி மனம் போல் எல்லா செல்வம் பெற்று பல்லாண்டு வாழ எல்லாம் வந்து எங்கள் ஆலயத்துக்கு வந்து சாமி தரிசனம் பண்ணுங்க. நல்ல வழியாக நல்லா வம்ச விருத்தி ஆகுங்க. குழந்தை பாக்கியம் பெறுங்க. திருமண தடை நீங்கும். நிறைய இங்கே வந்து ஒரு நூற்றுக்கணக்கான கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. எங்கள் முருகன் ஆலயத்தில் நூற்றுக்கணக்கான பேர் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அவங்க புத்திர எடுத்தோன்னு ஆண் புத்திர பையன் தான் பெற்றுக்கிறாங்க. எங்கள் முருகன் ஆலயத்தில் கல்யாணம் திருமணம் நடைபெற்றீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஆண் புத்திர பையன் தான் பெற்றிருக்குது. அப்படி சக்தி வாய்ந்த பாலமுருகன். அந்த பாலமுருகன் ஆலயத்தில் இப்பொழுது 45 வருஷத்துக்கு முன்ன பிற்பாடு நாங்களாம் என் தாத்தா கும்பாபிஷேகம் பண்ணுறது தான். இப்போ நாங்கள் வந்து எங்கள் சித்தப்பா நாங்களும் சேர்ந்து எல்லாம் நாகராஜ் கதிர்வேலு எங்கள் சித்தப்பா எல்லாம் சேர்ந்து முத்துலாம் சேர்ந்து எல்லாம் சேர்ந்து சிறப்பாக அந்த ஆலயத்தை எடுத்து கட்டி எல்லாம் பொதுமக்கள் நன்கொடை வளர்த்துனாங்க. பொதுமக்கள்லாம் கேட்டப்ப உள்ளன்போடு இங்கே நன்கொடை வழங்கினாங்க. இவ்வளோ பெரிய ஆலயம் கட்டுச்சு. ஆண்ட புண்ணியத்தில் நல்லபடியாக கோபுர தரிசனம் கோடி புண்ணியம், ஆலய தரிசனம் பாவம் போல் எல்லாம் வாங்க அந்த யாக பூஜையில் கலந்துக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் என்ன வேண்டுதல் வைக்கிறப்போ அது 3 மாதம் 6 மாதம் நிறைவேறும். இந்த கோயில் கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிட்டோம்னா நல்லா ஐதீகமாக வேண்டிக்கிட்டோம்னா மனம் போல் உள்ளன்போடு வேண்டிக்கிட்டோம்னா என்ன நினைக்கிறீங்களோ அது ஒன்று 3 மாதத்துக்கு நடைபெறும் என்று தெரிவித்துக்கொண்டு வாங்க சாமி கும்பிட்டு தரிசனம் வேண்டிக்கிறோம்.
அரச குன்று நின்ற வேல் முருகா, அசுரர் படை வென்ற.
வேல் முருகா, தேவாரம் போற்றிடும் வேல் முருகா, தீவினை தீர்த்திடும் வேல் முருகா. வேல் முருகா வெற்றி வேல் முருகா, அறுமுக அழகா வேல் முருகா. வேல் முருகா வெற்றி வேல் முருகா, அறுமுக அழகா வேல் முருகா. வேல் முருகா வெற்றி வேல் முருகா, திருப்பரங்குன்றம் வேல் முருகா. அரோகரா அர ஹரோஹரா அர ஹரோஹரா அர ஹரோஹரா. குருவருளின்றி வேல் முருகா, மறைமுகமாயென்று வேல் முருகா, பிரணவம் கேட்ட வேல் முருகா, பரிகாரம் தேடிய வேல் முருகா. வேல் முருகா வெற்றி வேல் முருகா, அறுமுக அழகா வேல் முருகா. வேல் முருகா வெற்றி வேல் முருகா, அறுமுக அழகா வேல் முருகா. வேல் முருகா வெற்றி வேல் முருகா, திருப்பரங்குன்றம் வேல் முருகா. பரங்கிரிநாதரை வேல் முருகா, பரங்குன்றில் கண்ட வேல் முருகா, ஆவுடை நாயகி வேல் முருகா, அவருடன் வர கண்ட வேல் முருகா. வேல் முருகா வெற்றி வேல் முருகா, அறுமுக அழகா வேல் முருகா. வேல் முருகா வெற்றி வேல் முருகா, அறுமுக அழகா வேல் முருகா. வேல் முருகா வெற்றி வேல் முருகா, திருப்பரங்குன்றம் வேல் முருகா. அரோகரா அர ஹரோஹரா அர ஹரோஹரா அர ஹரோஹரா. மீனாட்சி சுந்தர வேல் முருகா, திருக்காட்சி கண்டதும் வேல் முருகா, உன்காட்சி காண்போம் வேல் முருகா, ஐதீகம் இதுவே வேல் முருகா. வேல் முருகா வெற்றி வேல் முருகா, அறுமுக அழகா வேல் முருகா. வேல் முருகா வெற்றி வேல் முருகா, அறுமுக அழகா வேல் முருகா. வேல் முருகா வெற்றி வேல் முருகா, திருப்பரங்குன்றம் வேல் முருகா. தைப்பூச தினத்தில் வேல் முருகா, சிவதரிசனம் கண்டாய் வேல் முருகா, இத்திருநாளில் வேல் முருகா, இஷ்ட சித்தி தரும் வேல் முருகா. வேல் முருகா வெற்றி வேல் முருகா, அறுமுக அழகா வேல் முருகா. வேல் முருகா வெற்றி வேல் முருகா, அறுமுக அழகா வேல் முருகா. வேல் முருகா வெற்றி வேல் முருகா, திருப்பரங்குன்றம் வேல் முருகா. அரோகரா அர ஹரோஹரா அர.
समप्रभुं केशरं हेम वर्णाङ्कम् अग्रे मुक्तावलीयुतं गन्धाय नमः, वीराय नमः, गुराय नमः, नालाय नमः, अण्डकेभ्यो नमः, दलेभ्यो नमः, उपदलेभ्यो नमः, केशरेभ्यो नमः। सप्तजामि करसाय पञ्चाशद्बीजकर्णकां केशराणां चतुष्षष्ट्यां कर्णिकां पूजयेत्याह।
ஓம் ஹ்ரீं ஹிருதியாய நமः. வீரத்ரிபுவே நமः உத்தரமூர்த்தினே. ஓம் சாம் சத்யோஜாத பிரம்மபுவே நமः பக்ஷமூர்த்தினே. ஓம் சாம் ஸ்ரீம் சும் சர்வத்திர பூத்புவே நமः நிருமூர்த்தினே. ஓம் சும் ஈசானதுவே நமः ஈசானவக்ரே. ஓம் ஸ்ரீம் தத்புருஷோத்புவே நமः பூர்வக்ரே. ஓம் சும் அகோரசுவே நமः தட்சிணவக்ரே. भुवद्भुवे नमः. सर्वाङ्गेषु ध्यानं कुर्यात्. सिन्धूरारुणाबिन्दुकान्तिवदनं केयूरहारार्तिभिः दिव्यैराभरणैः विभूषितवदनं स्वर्गादिसौख्यप्रभम् अम्बोजापजा शक्तिकुक्कुटधररूपाकारं तन्मयीभूतः सत्यक्रमेण द्वादशाङ्ग पदाङ्गापरां ललाटेवतार्य चन्द्रकोटिचन्द्र मृगस्थितपिण्डवान् किंवटनं ध्यात्वा प्राणप्रणवाकारम् ईशानमुद्राधनमालपुरुषमुद्राधनमः अहोरकट्याधनमः ममदेवमुद्राधनमः सत्योजात मुद्रे नमः आद्याधनमः दुर्दे नमः अष्टाधनमः कवचाधनमः अस्त्राधनमः पीठे पीठशक्त्याधनाथ नमः पीठशक्तिमूर्धने नमः रक्तवर्णादिरक्तेजि गण्डकेशरधारिणी ध्यात्वा पीठे श्रीदेवी गन्धपुष्पाविनार्पये पीठशक्तिस्य द्वितीयावरणे जयन्ती नमः अग्निशिखाय नमः कृतिकापुत्राय नमः भूतपतये नमः सेनान्ये नमः सुधाय नमः हेमरूपिणी नमः विशालाक्षी नमः तृतीयावरणे गजेन्द्राय नमः सर्वदेवाय महावल्ली नमः शृङ्गीर मयूराय नमः।
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.